அஸ்வினா கொக்கா இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரி தான் முத்தையா muralitharan அவர்களோட சாதனையை ashwin வந்து சமன் பண்ணியிருக்காருங்க. பங்களாதேஷ்க்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்ல ashwin என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னு வந்து தெரியும். பேட்டிங்ல பட்டைய கிளப்பி நூத்தி பதினாலு ரன் எடுத்து அசத்துனாரு. பேட்டிங்ல மட்டும் இல்லாம நான் பவுலிங்லையும் அசத்துவேன் அப்படின்னு மொத்தம் பதினோரு விக்கெட் வந்து எடுத்தாருங்க. இதனால நம்ம பங்களாதேஷ் கூட சீரீஸ் வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா ashwin தான் வந்திருந்தாரு. இதனால அவருக்கு தாங்க தொடர்நாயகன் விருது வந்து கிடைச்சிச்சு. இந்த ஒரு விருதை வாங்கினது மூலமா தான் ashwin அவர்கள் வந்து முத்தையா முரளிதரனோட சாதனையை வந்து சமன் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்டர்நேஷனல் டெஸ்ட் cricket ல முத்தையா muralitharan தாங்க அதிக தொடர்நாயகன் விருதை வந்து வாங்கியிருந்தாரு. பதினோரு விருதுகள் வந்து வாங்கியிருந்தாரு. இப்ப வந்து ashwin பங்களாதேஷ்க்கு எதிரான சீரீஸ்ல தொடர்நாயகன் விருதை வாங்கினது மூலமா இவரும் முத்தையா muralitharan அவர்களோட சாதனையை வந்து சமன் பண்ணியிருக்காரு. இப்ப இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை நியூசிலாந்துக்கு எதிராக அடுத்த ashwin கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இன்னொரு தொடர்நாயகன் விருதை வாங்கி முத்தையா muralitharan சாதனையை முறியடிக்க கூட வாய்ப்பு இருக்குங்க. உண்மையிலே ashwin அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபார்மேட்லையுமே வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருங்க. நான் பவுலர் மட்டும் இல்லப்பா, நான் வந்து பேட்டிங்கும் பண்ணுவேன்னு பேட்டிங்லையும் அதிரடி காமிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முத்தையா muralitharan அவர்கள் கூட மொத்தம் அறுபத்தோரு டெஸ்ட் சீரிஸ் வந்து விளையாண்டு அதுல தான் பதினோரு அவார்டை வந்து அவர் வாங்கியிருந்தாரு. ஆனா நம்ம ashwin அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர் இது வரைக்கும் நாற்பத்தி மூணே டெஸ்ட் சீரிஸ் தான் வந்து விளையாண்டுருக்காரு. இந்த நாற்பத்தி மூணு டெஸ்ட் சீரீஸ்ல இவர் வந்து பதினோரு தொடர்நாயகன் விருதை வந்து வாங்கியிருக்காருங்க. இதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் அடுத்தடுத்து கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ashwin வந்து வேற லெவல் டாப்ல வந்து போயிடுவாரு. இப்ப இந்தியா பங்களாதேஷ்க்கு எதிராக டெஸ்ட் சீரீஸ்ல வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணமே ashwin தாங்க. ஏன்னா ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்லாம் எங்கப்பா இதுக்கு ரிசல்ட் வரப்போகுது, இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம வின் பண்றது கஷ்டம் அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ashwin அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தாங்க விக்கெட் எடுத்து வச்சு ஸ்டார்ட் பண்ணாரு. அவர் ஸ்டார்ட் பண்ணது அடுத்தடுத்த பவுலர்ஸ் வந்து அதிரடி காட்டி சூப்பரா வந்து விக்கெட் எடுத்தாங்க. ஏன்னா பங்களாதேஷ் வந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் விளையாடும் போது எப்படியாவது விக்கெட்டை விட்டு கொடுக்காம நேத்து நாளை கடத்திடலான்னு பார்த்தாங்க. ஆனா ashwin அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கும்போது அவ்வளோ ஈஸியா விடுவேனா, விக்கெட் எடுத்தாதான் என் மனசு ஆறுன்னு நேற்று ஒரு விக்கெட் இல்லை ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்துனாரு. இதோட நிறுத்தாம இன்னைக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது கூட நான் தான் விக்கெட் எடுத்து ஆரம்பிச்சு வைப்பேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து ஆரம்பிச்சு வச்சாருங்க. அதுக்கப்புறம் எல்லா பவுலர்ஸும் நாங்களும் எங்களோட பெர்ஃபார்மன்ஸை காமிப்போன்னு அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாங்க. உண்மையிலே ashwin வந்து ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுத்து இனிஷியல்ல ஸ்டார்ட் பண்ணி வச்சதுதான் நம்ம இந்தியாவோட வெற்றிக்கே முக்கிய காரணமா வந்து இருந்துச்சுங்க. இதனால தான் நம்மளோட அஸ்வினுக்கு வந்து தொடர்நாயகன் விருது வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ இதே மாதிரி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை அடுத்தடுத்த மேட்ச்ல ashwin கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. இப்போ எப்படி ஒரு ரெக்கார்டை வந்து சமன் பண்ணாரோ இது மாதிரி நிறைய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி ashwin அவர்கள் வந்து நிறைய சாதனைகளை வந்து படைக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ashwin ஓட இந்த ஒரு ரெக்கார்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.